அந்த இளைஞர் சமுதாயத்திடம் இருக்கிற கெட்டவைகள் களையப்பட வேண்டும். அந்த கெட்டவைகள் களையப்படக்கூடிய வரிசையில் இன்றைக்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பது போதைக்கு கீழே அடிமையாக இருக்கிறார். ஷரியத் இஸ்லாமிய சட்டங்கள் சொல்லுவது நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு ஒரு துளி கூட அதுல எந்த காலத்திலும் உலகம் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளில் பின்னடைவை சந்தித்ததில்லை. இந்த மார்க்கத்தினுடைய தீர்ப்பு அது உம்முல் ஹபாயிஸ். அத்தனை அசிங்கங்களுக்கும் தாய் தலைமை என்பது போதைதான். உம்முல் ஹபாயிஸ் எல்லா பாவத்துக்கும் தாய். அது வட்டியானாலும் விபச்சாரமானாலும் திருட்டானாலும் சூதானாலும் எதுவானாலும் அத்தனைக்கும் மூத்த முன்னோடி தலைமை யார் தெரியுமா? போதை. போதை என்றால் எல்லா போதையையும் நான் சேர்த்து சொல்லுகிறேன். கல்லு சாராயம், டாஸ்மாக்ல வாங்குறது, வெளியில வாங்குறது, கள்ளச்சாராயம், இந்த விஸ்கி, ரம்மு, ஜின்னு, என்ன இளவெல்லாமோ சொல்றாங்கல்ல அதெல்லாம், கஞ்சா, அபின், எதுவெல்லாம் போதைக்கு பயன்படுத்துகிறானோ அது அத்தனையும், அதுக்கெல்லாம் சேர்ந்து பேரு உம்முல் ஹபாயித். உலகத்துல இருக்கிற எல்லா பாவங்களுக்கும் அது தாய். ஆச்சரியமாக இருக்கிறது. பத்து வருஷத்தில் ஒரு குடிப்பழக்கத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு தேசத்தில், ஒரு நாட்டில், ஒரு அரேபிய தீபகற்பத்தில் மீண்டும் மீண்டும் பிரச்சாரம் செய்து இரவு பகலாய் அந்த பிரச்சாரத்தை நீட்டி முன்னெடுத்து முழக்கி ஓட ஓட இந்த மனித சமூகத்திலே இருந்து மதுவை விரட்டிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதினாலு நூற்றாண்டுகளுக்கு பிந்தைய ஒரு இஸ்லாமிய மாநாட்டினுடைய தலைப்பிலே போதை ஒழிக்கப்பட வேண்டும் என்று பேசுவது வேதனைக்குரியது. இந்த மார்க்கத்தில், இந்த மார்க்கத்தினுடைய இளவல்களிடத்தில் எது வேண்டுமானாலும் வரலாம், போதை வரக்கூடாது. காரணம், அவ்வளவு தூரம் அதற்காக களப்பணி ஆற்றி ஓட ஓட அதை விரட்டியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெற்றோர்கள் எல்லாம் இருக்கிறீர்கள், உங்கள் குடும்பத்துல யாராவது குடிக்கிறாங்கன்னா தயவு செய்து சொல்லுகிறேன், தவறாக நினைக்க வேண்டாம், தந்தையும் தாயும் சரியில்லை என்று அர்த்தம். அவன் குடிக்கிறதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? குடிக்கிறவனை வீட்டுல வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றேன். உங்கள் வீடு புறக்கணிக்கப்பட வேண்டும். நான் குடிக்கிற வரை என் தந்தை என்னோடு பேச மாட்டார், என் தாய் என் வீட்டிலே நுழைய விட மாட்டாள். இந்த சிந்தனை வர வேண்டும். அவன் குடித்து விட்டு வந்தாலும், அவன் கஞ்சாவோடு வந்தாலும், அவன் டாஸ்மாக்கு போய்விட்டு வந்தாலும், உன் வீட்டிலே அவனுக்கு உண்ண உணவும் இருக்க இடமும் உறங்குவதற்கு உறைவிடமும் தருவீர்கள் என்றால் பெற்றோர் சரியில்லை என்று தானே பொருள்.
மன் ஷரிப கம்ரன் கத்ஹன் ஹராமுன் அலைஹி ராயிஹத்துல் ஜன்னா. நான் சொல்லல, நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள். ஒரு கப்பு சாராய், நிறையவெல்லாம் இல்ல, ஒரு புல்லெல்லாம் இல்ல, கதஹ்னா ஒரு பாத்திரம், ஒரு கப்பு, சொர்க்கத்தின் வாசம் கூட ஹராமாகிவிடும் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சுவனத்தின் வாடை கூட ஹராமாகிறது.
என்ன பதில் சொல்லுவார்கள் இந்த பெற்றோர்கள்?
தோளுக்கு மேல வளர்ந்துட்டான், தலைக்கு மேல மீறிட்டான், அவன் என்ன அடிக்கவா முடியும், அவனை என்ன செய்யறது? இஸ்லாமிய பெற்றோர்களை பொறுத்தவரை தர்பியத்துல் அவுலாத் என்கிற குழந்தைகளை